எல்லோருக்கும் வணக்கம். நாலு நாள் ஆச்சுங்க நாங்கள் ஊருக்கு வந்து. இன்னும் வந்து காய்கறி கடைக்கு போகவே இல்லை. ஒரே ஒரு நாள் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து நேற்று வந்து குழம்பு செஞ்சிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம ஊர் பக்கத்தில் சிந்தாமணி ஊருன்ற ஊரில் வந்து காலையிலேயே சந்தை போடுறாங்க. எங்களுக்கு வந்து அது நேற்று தான் தெரியும். காலையில் எட்டு மணிக்கே சந்தை போடுறாங்க, நீங்கள் போங்க நிறைய காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னாங்க. இதுக்கு முன்னே நாங்கள் போயிருக்கிறோம். முன்னே இங்கே வரும்போதெல்லாம் சாயங்காலம் போடுவாங்க. ஆனால் காலையில் புதுசாக இப்போ போடுறாங்க, இப்போ தான் கேள்விப்பட்டோம். அங்கே போயிட்டு நம்ம காய்கறியெல்லாம் வாங்கிட்டு அந்த சந்தையை வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாருங்கள், சிந்தாமணி ஊர் சந்தைக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ தான் காய்கறி வாங்க போகிறோம். அப்படியே வாங்க, சந்தையில் என்னென்ன ரேட்டு என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், பத்து ரூபாய்க்கு வந்து காயெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ கத்திரிக்காய் இருக்கும். ஒரு கிலோ இருக்குமா தம்பி?
ம், ஒவ்வொரு கிலோ தான். ஒரு ஒரு கிலோ தான் வெயிட்டு.
ஆ, ஒரு கிலோ பத்து ரூபா. சந்தையில் ரொம்ப கம்மியாக இருக்குது காய்கறி எல்லாம். ஒன்று வாங்கி சந்தைக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் பாருங்கள் வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் தனித்தனியாக வச்சுட்டு எவ்வளோ ரேட்டு என்னான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து எல்லாம் ஒன்றா ஒரே பேக்கில் போட்டுன்னு வந்துட்டுங்களா. கவருங்கெல்லாம் கொடுக்கல, அவங்க தக்காளிக்கு மட்டும் தான் கவர் கொடுக்குறாங்க, மற்றெல்லாம் அப்படியே கொடுத்துட்றாங்க. ஏன்னா பத்து ரூபா பொருள் வாங்கும் போது கவரில் போட்டு கொடுத்தா அவங்களுக்கு லாஸ் தானே, அதனால் அப்படியே ஒரே பையில் போட்டாங்க. பாருங்கள், வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் சந்தையிலேருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம என்னென்ன காய் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
அதை பார்க்கறதுக்கு முன்னே நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ
நீ ஏன் சந்தை கடை போட்ட மாதிரி இருக்குது இப்போ உக்காந்துக்கிறத பார்த்தா.
ஆமாம், இப்படி தான் போட்டு என்ன ஒன்று அவங்க ஒன்றா போகிற இல்லை இல்லை பத்து பத்து ரூபான்னு விற்கிறேன்.
பத்து பத்து ரூபா பிரித்து வைக்கிறது தான் சொல்கிறேன்.
ஆ அப்படியா?
சரி, இப்போ என்ன நான் வாங்கினா எவ்வளோ ரேட்டு என்னன்னு சொல்கிறேன்.
ஆனால் இனிமேல் நம்ம கூட சந்தை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாருங்களேன், இங்கே பாருங்கள். ஏன்னா ஆ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ண போகிறோம்.
பத்து ரூபா ஒரு பாக்கெட்டு.
அதனால் வந்து ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபா, ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டேன், இருபது ரூபாய்.
ம்
இது காராமணி வந்து இருபது ரூபா.
ம் இருபது ரூபா
ஆனால் இது மட்டும் இருபது ரூபா.
காராமணி இருபது ரூபா.
கொஞ்சம் நிறையா தான் இருக்குது, பரவாயில்ல.
காராமணி ரைட்டு, இருபது ரூபா காராமணி.
பச்சைக்காய் அதனால் வாங்கிட்டேன். தக்காளி பத்து ரூபாங்க கிலோ. நான் ரெண்டு கிலோ தக்காளி வாங்கினேன். இது ஃபுல்லாகவே பத்து ரூபா கத்திரிக்காய்.
ஒரு கிலோக்கு மேலே ஊற்றுமா வெயிட்டு?
ஆ அதிகமாகவே இருக்கும், பத்து ரூபா.
நான் வெயிட் போட்டேன், ஒன்று முந்நூற்றி இருபது வந்தது.
அப்படியா?
ம்
அதிகமாகவே இருக்கும் கத்திரி. பத்து ரூபாய் இது கத்திரிக்காய். இஞ்சி பத்து ரூபா, கேரட்டு பத்து ரூபா, பச்சை மிளகா பத்து ரூபா, பீன்ஸு பத்து ரூபா, அவரைக்காய் பத்து ரூபா, பச்சை பட்டாணி பத்து ரூபா. பீட்ரூட்டு நாலு கிழங்கு வந்திருக்கு பத்து ரூபா. உருளைக்கிழங்கு வந்து முப்பது ரூபா. பூசணிக்காய் இருபது ரூபா. இதுதான் கொஞ்சம் அதிக ரேட்டு. இதுவும் காராமணி இருபது ரூபா. ஆனால் தேங்காய் தாங்க ரொம்ப இருபது ரூபா அந்த தேங்காய். நான் ஒன்றே ஒன்று தான் வாங்கிக்கினேன்.
போதும் இப்போதைக்கு.
அதனால் இது இப்போதைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இது யூஸ் பண்ணிக்குவோம், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயம். ஆனால் சின்ன சின்னதாக தாங்க இது.
போதும்.
இது வந்து சாம்பார் வெங்காயம். ஆனால் அது விட இது நிறையா நின்று இருக்குது தானே பார்க்கறதுக்கு.
இது ஒன்றரை கிலோ ஆகும் போது.
இது ஒன்றரை கிலோ வந்து ஐம்பது ரூபா. அப்புறம் எனக்கு வந்து புளி வந்து எங்கே வாங்கினாலும் மனசு திருப்தியாக கிடையாதுங்க. ஆனால் இப்போ இது வந்து வீட்டுங்களில் வந்து அவங்களா எடுத்துன்னு வந்து நெருக்கி விற்கிறது. இந்த கல் மண் இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓடு இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மண் மாதிரி தூசுலாம் ரொம்ப கொட்டை அதிகமாக இருக்கும், கொட்டை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இந்த புளியை வந்து சந்தையில் தான் விற்றாங்க. கிலோ நூற்றி கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நல்லா இருந்தது, அதனால் வாங்கிட்டேன்.
அரை கிலோ வாங்கிக்கினேன். நம்ம வீட்டில் புளியே இல்லை சுத்தமாக.
ஓகே,
இங்கே நாங்கள் இருக்கிற ஊர் பக்கத்திலே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கூட இருக்காது, சிந் ஒரு கிலோமீட்ரு சிந்தாமணி ஊர்.
ஒரு கிலோமீட்டர்.
அந்த சிந்தாமணி ஊரில் யாராவது இருந்தால் சுற்று வட்டாரத்தில் இந்த ஓமலூர் சைடு இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிந்தாமணி ஊர் பேர் போன ஊர், பட்டுப்புடவைக்கும் பேர் போனது சிந்தாமணி ஊர்னா. தெருவுக்கு நாலு கடை அஞ்சு கடை இருக்குங்க பட்டுப்புடவை கடைங்க. தறிங்க அதிகமாக இருக்கும், பட்டு தறி தான் இந்த பக்கம்லாம். நாங்கள் இருக்கிற ஊரும் பட்டுக்கு ரொம்ப பேர் போன ஃபேமஸான ஊர் தான். ஆனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் அந்தளவுக்கு பெருசாக கிடையாது, சின்னதாக இருந்தது, கடைங்க அவ்வளோ இல்லை. ரெண்டே வருஷத்தில் நாங்கள் எப்போது ஒரு முறை வந்துட்டு போயின்னு இருந்தோம். ஃபுல்லாக அது அந்த ஊரே உங்களுக்கு அந்த கடையெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் எடுத்து போகிறேன். நான் ஃபுல்லாக அப்படியே ஃபாரின் மாதிரி இருக்குதுங்க. லைட்டு போட்டு பெரிய பெரிய கடைங்க, சிட்டியில் இருக்கிற மாதிரி நல்லா பெரிய பெரிய கடை. இது வந்து ஹைவேவாயிடுச்சு. சேலம் டு மேட்டூர் போகிற வழி. அதனால் வந்து ரொம்ப நல்லா ஃபேமஸ். பஞ்சுக்காளிப்பட்டினா பட்டு புடவைக்கு அவ்வளோ ஒரு ஃபேமஸ். பட்டு புடவை மட்டும் தான் அங்கே நெய்வாங்களே. இப்போ சிந்தாமணி ஊரில் போயிட்டு சந்தைக்கு போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த சந்தை வாரம் வாரம் வியாழக்கிழமை மட்டும்தான்.
இல்லை, அதுக்கு முன்னே வந்து சாயங்காலம் போட்டிருந்தாங்க.
சாயங்காலம் போடுவாங்க. இப்போ வந்து அதை கேன்சல் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை காலையில் எட்டுலேருந்து பத்து.
ஆ காலையிலே போட்டுக்கிறேன். ஆமாம், அது இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது அதுக்கப்புறம் வந்து காலி ஆகிடும் மாதிரி இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காலையில் போனது. முன்னே இருக்கும்போது வந்து நாங்கள் சாயங்காலம் போனோம். இப்போ இன்றைக்கி இதில் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு வந்து காய்கறியெல்லாம் எடுத்து எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையானதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து மதிய லஞ்சுக்கு வந்து ஒரு அவரைக்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறேன். காயெல்லாம் நிறையாவா வாங்கிட்டு வந்தோம். காராமணி எல்லாமே பார்த்தீங்களா, பீட்ரூட்டு கேரட்லாம் அதெல்லாம் செய்கிறேன்னா அப்பா வேணாம் வேணாம், நல்லா தண்ணியாக காய் போட்டு ஒரு சா சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா காரமாக ஒரு வறுவல் செய்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் வந்து சாம்பார்.
மூணு நாளாக சரியாக சாப்பிடல.
மூணு நாளாக சரியாக தான் சாப்பிட்டோம். கத்திரிக்காய் காரக்குழம்பு நல்லா விரும்பி தான் சாப்பிட்டீங்க.
நல்லா விரும்பி சாப்பிட்ட நைட்டு
இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பொரியலோட சாம்பார் சாப்பிடணுன்னு.
ஒரு சாம்பார் வச்சு
அதுக்கு நான் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் தூள், சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே அவரைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் சாம்பார் தாளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, பருப்பில் ஏற்கனவே சீரகம் போட்டதால கொஞ்சம் சீரகம், சின்ன சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய தக்காளி தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டவ்வு அப்படியே பிடிச்சின்னு பண்ணால் ஆடுது, ஸ்டாண்டு ஏதோ கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி. வெங்காயமும் நல்லா வதங்கட்டும்.
தக்காளியும் நல்லா வதங்கட்டும்.
ஆ ஆ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறேன், தக்காளி வதங்கட்டும். தண்ணி இங்கே பாத்திரம் கழுவலாம், சும்மா கை கழுவலான்னா கூட அவ்வளோ சூடாக வருது பாருங்கள் தண்ணி டேங்க்லேருந்து. பயங்கர வெயில், அப்படியே கொதிக்குது அப்படியே தண்ணி. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அவரைக்காய் சேர்த்துக்கலாம்.
மொத்த அவரைக்காய் போட்டியா?
பாதி கொட்டை ஆகிட்டு இருந்ததில்ல, அதெல்லாம் உரித்து எடுத்துட்டேன், முத்திட்டதெல்லாம்.
ஓ, அதான் பத்து ரூபா அவரைக்காய்.
அது பத்து ரூபா பரவாயில்ல, தா தாராளமாக.
பரவாயில்லையா? தாராளமாக பரவாயில்ல.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அவரைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். அவரைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு வந்து நான் பருப்பில் போட்டு வேக வச்சேன். பருப்பு வந்து குக்கரில் போடும்போது பருப்பு மேலே பொங்கி வருதுங்களா, உப்பு போட்டு வேக வச்சா பருப்பு பொங்காது. அதனால் வந்து பருப்பில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். சாம்பார் பொடி, வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாமே போடுவேன் சாம்பாருக்கு முன்னாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூளுன்றதுனால வெறும் வெறும் இந்த மிளகாத்தூள் மட்டும்தான்.
வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் அது அதில் என்னென்ன போட்டிருக்கோம்?
இல்லை இல்லை
கரம் மசாலாவுக்கு தேவையான பொருள் போட்டிருக்கோம்.
அது ஆ அதை சொல்ல, வீட்டு மிளகாத்தூளுன்ற வெறும் மிளகாத்தூள் இல்லை, வீட்டு மிளகாத்தூளுன்றதுனால வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும் நல்லா இருக்குன்ற.
தெரியாது, வீட்டு மிளகாத்தூள் தான் என்னென்ன பண்ணியிருக்குன்னு தெரியணும்ல.
ஆ அது வீடியோவே போடலாம், போட்டிருக்குமே நம்ம. இது குட்டி ஸ்பூனுன்றதுனால ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு கடைஞ்சி வச்ச மேலே அந்த தெளிஞ்ச தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். அவரைக்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து புளி வந்து குட்டியாக எலுமிச்சை மிளகா புளி வந்து ஊற வச்சுக்கிறேன், வாங்கி நின்றுக்கிறேன். இப்போ தான் அந்த புளியை அழகாக பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது எனக்கு. கரைக்கிறதுக்கு எப்படி இருக்கும் இதுக்கு முன்னே கடையில் வாங்குகிற புளியெல்லாம். நம்ம இந்த மாதிரி சந்தைங்களே வாங்கிக்கணும். அப்பப்போ வாங்கிக்கினா போதும், அப்பப்போ கிடைக்குமான்னு தெரில.
போதும். நீ தான் நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கி வச்சிருக்கியா? அது என்ன ஆகுதுன்னா நாலு அடையில கருத்து போகுது.
அப்படி இல்லை, அது கரெக்டு. ஆனால் வந்து நீ கடையில் வந்து நீ என்ன தான் இந்த மாதிரி எங்கே புளி கிடைக்குது உனக்கு?
அதான் இங்கே கிடைக்காது.
இந்த மாதிரி வீட்டுங்களில் வந்து நறுக்கி விற்கிறாங்க பார்த்தியா, அது மாதிரினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பத்து கிலோ புளிலாம் வாங்கியிருக்கு, ஞாபகம் இருக்குதா நீ?
அவ்வளோலாம் வாங்கக்கூடாது. ஒரு மூணு கிலோ வாங்கினா போதும் வருஷத்துக்கு.
ம்
அதுவே ஆறு மாதத்துக்கு தான், அதுக்கு மேலே இருந்தால் கருப்பாயிடுதில்ல.
அதுதான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கினா ஈஸியாக போகுது. ம் புளி ஊற்றியாச்சு, என்ன பண்ண போகிற? கொஞ்ச நேரம் கொதிக்கணுமா?
இல்லை வேணாம், பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு வந்து கொதிக்கணும்ல, அதனால் பருப்பு கடைஞ்ச பருப்பு வந்து ஊற்றிக்கலாம். போதுமா? இன்னும் தண்ணி ஊற்றணுமா? நீங்கள் கெட்டியாக சாப்பிட மாட்டீங்களே சாம்பார், இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம், கொதிக்கணும்ல.
ம்
தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து இறக்கி இந்த பக்கம் வச்சுட்டு போகிறோம்.
ஏன் இந்த பக்கம் பொரியல் செய்ய போறியா?
ஆமாம், இது சாம்பார் கொதிக்கிற வரைக்கும் சும்மா தானே இருப்போம்.
டைம் வர ஒன்றா போகுது.
இது மெதுவாக கொதிக்கட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து பொரியல் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் தான் மின்னல் வேகத்தில் ஆகுமே வேலை. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயத்தூள் இல்லை கட்டி பெருங்காயத்தூள் தான் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிச்சுன்னா நல்லா மணமாக இருக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் வந்து ஒரு முப்பது செகண்ட் வந்து எண்ணெயில் இப்படி வதக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி மிளகாத்தூளெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிலாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. நான் ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பொரியல் மாதிரி நல்லா திக்காக வரணும். அந்த அளவுக்கு வந்து காரம் உப்பெல்லாம் வந்து உருளைக்கிழங்குல சேர்ந்து வரும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அப்பப்போ கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் வந்து சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான அவரைக்காய் சாம்பார் ரெடி. அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி தொக்கோடு சேர்ந்து இருந்தால் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் காரசாரமாக. அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இன்றைக்கி சமையல் வந்து முடிஞ்சிச்சு. சுட சுட சாதம், அவரைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் ஊர்லெல்லாம் வந்து சந்தையில் காய்கறியெல்லாம் வந்து இதே மாதிரி பத்து ரூபா கூறு கட்டி விற்கிறாங்களா, ரொம்ப கம்மியாக இருக்கா இல்லை விலை அதிகமாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து நினைக்கிறேன்
கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன ரேட்டு, உங்கள் ஊர் பக்கம் சந்தை எப்படி இருக்குது என்னான்னு சொல்லிட்டு. இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.